ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவை பார்த்ததுக்கப்புறம் hindi நம்மளாலையும் பேச முடியும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை உங்களுக்கு வந்து கிடைக்கும். முக்கியமான வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். இப்போ நயா மொபைல் அப்படின்னு நான் இங்கே போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? ஸோ நயா மொபைல் அப்படின்னா என்ன அர்த்தம்னா, நயானா புதுசு, மொபைல்னால் மொபைல் தான், அப்போ புதிய மொபைல் அப்படின்னு அர்த்தம். இங்கே மில்கையா அப்படின்னு சொல்லியிருக்கேன் பார்த்தீங்களா? மில்கையானா என்ன அர்த்தம்னா கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்போ நயா மொபைல் மில்கையானா புதிய மொபைல் கிடச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். இந்த மில்கையாவை நம்ம மிலாவும் சொல்லலாம். மிலானாலும் என்ன அர்த்தம்? கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். இப்போ மில்கையானா கிடச்சிருச்சுன்னு அர்த்தம். அதே இங்கே பாருங்கள், நகி மிலா அப்படின்னு சொல்லி போட்டிருக்கேன் பார்த்தீங்களா? நகி மிலானா கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அப்போ நயா மொபைல் நகி மிலானா புதிய மொபைல் கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அடுத்து நல்லா கவனமாக கவனிங்க. நயா மொபைல்னால் புதிய மொபைல்னு உங்களுக்கு தெரியும், மில்கையானா கிடச்சிருச்சுன்னு தெரியும். அப்போ கிஸ்கோ அப்படின்னா என்ன அர்த்தம்னா யாருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ யாருக்கு புதிய மொபைல் கிடச்சிருச்சுன்னா எப்படி சொல்லலாம்? கிஸ்கோ நயா மொபைல் மில்கையான்னு சொல்லிடலாம். அடுத்து எப்படி அப்படின்னா நம்ம தமிழ் எப்படின்னு சொல்கிறோம்ல, ஹிந்தியில் வந்து கைசே. அப்போ எப்படி புதிய மொபைல் கிடச்சிருச்சுன்னா கைசே நயா மொபைல் மில்கையா அப்படின்னு சொல்லலாம். அடுத்து எதனால் அப்படின்ற வேர்டுக்கான தமிழ் அர்த்தத்துக்கான hindi வார்த்தை தான் என்னது? கிசிலியே. அப்போ எதனால் புதிய மொபைல் கிடச்சுன்னா எப்படி சொல்லலாம்? கிசிலியே நயா மொபைல் மில்கையான்னு சொல்லலாம். அடுத்து எங்கே புதிய மொபைல் கிடச்சிது அப்படின்னா நீங்கள் எப்படி வந்து சொல்லுவீங்கன்றதை கீழே கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். எங்கேனா hindi வேர்டுன்னா அது கிதர் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து இப்போ எத்தனை அப்படின்றதுக்கான தமிழ் அர்த்தம் இருக்குது பார்த்தீங்களா? எத்தனைன்றதுக்கு அதுக்கு ஹிந்தியில் என்னது? கித்தனை அப்படின்னு அர்த்தம். அப்போ எத்தனை புதிய மொபைல் கிடச்சுன்னா கித்தனை நயா மொபைல் மில்கையா அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். ஓகே, அடுத்து பாருங்கள், எத்தனை மாதம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த கித்தனைனா எத்தனைன்னு அர்த்தம். அப்போ எத்தனை மாதம்னு அர்த்தம்? கித்தனை மஹினா. கித்தனை மஹினானா எத்தனை மாதம்னு அர்த்தம். மஹினானா மாதம்னு அர்த்தம். கித்தனைனா எத்தனை, அப்போ எத்தனை மாதம்னா கித்தனை மஹினான்னு சொல்லணும். அடுத்து பாருங்கள், எப்போ அப்படின்னு நம்ம தமிழில் சொல்லுவோம்ல, அது ஹிந்தியில் கப் அப்படின்னு அர்த்தம். அப்போ எப்போ புதிய மொபைல் கிடச்சதுன்னா நீங்கள் எப்படி சொல்லுவீங்கன்றதையும் கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஸோ நான் ரெண்டு கேள்வி கேட்டேன். எங்கே புதிய மொபைல் கிடச்சது அப்படின்னு ஒரு கொஸ்டின் கேட்டேன். அடுத்து எப்போ புதிய மொபைல் கிடச்சது அப்படின்றத ஒரு கொஸ்டின் கேட்டேன். இந்த ரெண்டு கொஸ்டினுக்கும் வீடியோ ஃபுல்லாக பார்த்தவங்க ஆன்சர் வந்து சொல்லுவீங்க. அடுத்து இப்போ பாருங்கள், இந்த நயா மொபைல் இருக்குது பார்த்தீங்களா? இந்த மொபைலை வந்து நீங்கள் அப்படியே எடுத்துகிட்டு இங்கே வந்து ஜஸ்ட்டு பைசான்னு போட்டுக்கோங்க. ஓகே, பைசாவோ இல்லைன்னா பேமெண்ட்டு அந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ பைசா கிடச்சிருச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? பைசா மில்கையான்னு சொல்லுவீங்க. அப்போ பைசா கிடைக்கலன்னா பைசா நகி மில்கையான்னு சொல்லலாம், இல்லைன்னா நகி மிலாவும் சொல்லலாம். அடுத்து பைசா யாருக்கு கிடச்சுன்னா என்ன சொல்லுவீங்க? பைசா கிஸ்கோ மிலா. பைசா எப்படி கிடச்சிச்சின்னா எப்படி சொல்லுவீங்க? இங்கே பைசான்னு ஒரு வேர்டை வச்சுக்கோங்க. அப்போ பைசா வந்து எப்படி கிடச்சுன்னா கைசே மிலா, பைசா கைசே மிலான்னு சொல்லிடுவீங்க. ஸோ இந்த மாதிரி இந்த இடத்துல நீங்கள் இப்போ வண்டி போட்டுக்கோங்க. அப்போ வண்டினா காடி அப்படின்னு நம்ம சொல்லுவோமா? ஓகே, காடி. அப்போ காடி மில்கையான்னு அர்த்தம்? வண்டி கிடச்சிருச்சு அப்படின்னு அர்த்தம். ஆள் கிடச்சிட்டானா, அப்போ ஆத்மின்னா என்ன அர்த்தம் ஹிந்தியில்? hindi வந்து ஆத்மின்ற வேர்டு, அது நம்ம தமிழில் ஆளுன்னு சொல்கிறோம்ல, அதுதான் ஆத்மின்னு அர்த்தம். அப்போ ஆள் கிடச்சிட்டானா ஆத்மி மில்கையான அர்த்தம். நண்பன் கிடச்சிட்டான், நண்பனுக்கு ஹிந்தியில் தோஸ்துன்னு சொல்லுவோமா? அப்போ தோஸ்த், நண்பனுக்கு கிடச்சிட்டானா தோஸ்த் மில்கையான்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி இங்கே வேறு வேறு பெயர் சொல் நீங்கள் வந்து அதாவது ஆல்டர்னேட் பண்ணிட்டே இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு இப்போ ப்ராஜெக்ட் கிடச்சிருச்சுன்னா இங்கே ப்ராஜெக்ட் சொல்லிக்கோங்க. ஓகே, அப்போ ப்ராஜெக்ட் மில்கையா. ப்ராஜெக்ட் எப்படி கிடச்சுன்னா ப்ராஜெக்ட் கைசே மில்கையா. பார்த்தீங்களா எவ்வளோ ஈஸியாக வந்து இருக்குது அப்படின்றத. ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ உங்களுடைய கருத்தையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அப்போ தான் இது போன்ற வீடியோக்கள் வந்து நம்ம பதிவு செய்யலாமா.